சங்ககிரி ராஜ்குமார் வந்து இலங்கைக்கு போயிருக்கிறதாகவும் அங்கே போய் வந்து பெரியார் சிலையை வந்து நாங்கள் வந்து நிறுவ போகிறோம்னு சொல்லி ஒரு செய்திகள் பார்த்தோம். நேற்று அருண் சித்தார்த் அப்படிங்கிறவரை பார்த்து பெரியார் சிலை அமைப்பதற்கு வந்து நிதி கொடுத்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வெளியே இருக்கு.
அருண் சித்தார்த்து கூட சங்ககிரி ராஜ்குமார் அவர்களை பார்த்த உடனேயே உடம்புல நெருப்பை அள்ளி கொட்டியது போன்ற ஒரு பதைபதைப்பு நமக்கு ஏற்பட்டு விட்டது. திராவிடம் தமிழர்களை வீழ்த்துவதற்காக சிங்களத்தோடு கைகோர்க்கிறது. மக்கள் சீமானை நம்பி நிற்கிறார்களே என்கிற அச்சம் இன்றைக்கு எங்க கொண்டு போய் நிறுத்தி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிங்கள பேரினவாதத்தோடு தமிழ் இனத்தை அழித்து ஒழித்த சிங்களர்களோடு கைகோக்க வைத்திருக்கிறது. seeman என்கின்ற ஒரு தமிழ் இனத்தின் ஒரு பெரும் நம்பிக்கையாக உருவாகி வருகிற ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவனை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக நீங்க வந்து சிங்களத்தோடு கைகோர்த்து ஒரு சிங்கள கைக்கூலியின் மூலமாக நீங்க ஈவேரா செலவைக்கிறேன்னு சொல்றீங்களே, உங்களுக்கெல்லாம் தமிழ் இனத்துக்கு ஒட்டுமொத்தமாக தன் வாழ்க்கை முழுவதும் எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அருண் சித்தார்த் என்கின்ற தமிழ் இன விரோதியை நீங்கள் நண்பராக கொள்ளலாமா? அவன் மூலமாக ஈவேராவுக்கு ஈழத்திலே சிலை வைக்கலாமா? தமிழ் இனத்துக்கு விரோதி ஒருத்தனோடு கைகோர்த்து கொண்டு இனி உங்களால் சொல்ல முடியுமா, நாங்கள் தமிழ் இனத்துக்காக உழைக்கிறவர்கள், மேதகுவே பிரபாகரன் அவர்களோடு நாங்கள் பயணித்தவர்கள் என்று உங்களால் இனி சொல்ல முடியுமா?
நீங்கள் அரசியலில் வெற்றி பெற்று பதவியடையணுமா? உங்கள் எதிரிகளின் தடைகளை உடைக்க வேண்டுமா? தீராத பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர சவால் விட்டு அனைத்தும் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்படும். தொடர்புக்கு ஸ்ரீ வராகி மந்திராலயம் 9385616574.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியின் திரு Kalanjiyam அவர்களை சந்தித்து யாழ்ப்பாணத்தில், அதாவது இலங்கையில வந்து பெரியார் சிலை அமைக்க போறதா ஒரு செய்தி வந்திருக்கு, அது குறித்து பேச போறோம். சரவணன்
வணக்கம் தம்பி.
நேற்று ஒரு பதிவு பார்த்தோம். கடந்த சில நாட்களுக்கு முன்பே ஒரு செய்தி பார்த்தோம். சங்ககிரி ராஜ்குமார் வந்து இலங்கைக்கு போயிருக்கிறதாகவும் அங்கே போய் வந்து பெரியார் சிலையை வந்து நாங்கள் வந்து நிறுவ போறோம்னு சொல்லி ஒரு செய்திகள் பார்த்தோம். நேற்று அருண் சித்தார்த் அப்படிங்கிறவரை பார்த்து பெரியார் சிலை அமைப்பதற்கு வந்து நிதி கொடுத்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வெளியே இருக்கு. சங்ககிரி ராஜ்குமார் ஏன் அருண் சித்தார்த்தை போய் பார்த்தாரு? அருண் சித்தார்த்துங்கிறது யாரு?
இது வந்து சரியான பார்வை. இந்த பார்வை இலங்கையில் இதுவரைக்கும் ஈவேராவுக்கு சிலை கிடையாது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஈழத்தமிழர்களுக்கு ஈவேராவை சுத்தமா பிடிக்காது.
ஈழ மக்களினுடைய தந்தையா அவர்கள் கொண்டாடிய தந்தை செல்வா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கே ஈவேரா அவர்களை சந்தித்து எங்களுக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிக்கணும், எங்களுடைய இந்த இன விடுதலைக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ஈவேரா என்ன சொன்னார்னா, நானே ஒரு அடிமை, நான் எப்படி இன்னொரு அடிமைக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி தந்தை செல்வா அவர்களை அவமானப்படுத்தி அனுப்பிட்டார். இது வந்து ஈழ மக்கள் மனதுல ஒரு ஆழமான ஒரு காயமா வடுவா வந்து விழுந்துருச்சு. அதனால அவங்க அந்த ஈவேரா அவர்களை ஏற்க மாட்டார்கள். இதுதான் வந்து உண்மை. இந்த சூழ்நிலையில தமிழ்நாட்டில் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் ஈவேரா அவர்கள் தமிழ் இனத்தின் விரோதி, தமிழ் மொழிக்கு, தமிழ் இனத்துக்கு, தமிழ் நாட்டுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வந்த, பேசி வந்த ஒருத்தர் அப்படின்னு சொல்லி சமீப காலங்கள்ல மிக கடுமையா வரலாற்று தரவுகளோடு நிறைய நிறுவிட்டார். இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் ஈவேரா அவர்களை seeman தாக்குன உடனே அவங்க என்ன நினைக்கிறாங்க,
சங்ககிரி ராஜ்குமார் ஏன் அருண் சித்தார்த்தை போய் பார்த்தாரு? அருண் சித்தார்த்துங்கிறது யாரு?
அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, சங்ககிரி ராஜ்குமார் என்கிற ஒரு 2 திரைப்படங்கள் எடுத்த ஒரு திரைப்பட இயக்குனரை வச்சு seeman அவர்களும் மேதகு வே பிரபாகரன் அவர்களும் இருப்பதாக இருக்கிற புகைப்படத்தை நான் தான் வடிவமைச்சு கொடுத்தேன் அப்படின்னு ஒரு பொய்யான தகவல்களை சொன்னாங்க. அதுக்கப்புறம் seeman அண்ணன் ஈழத்துக்கு போகவே இல்லைன்னு ஒரு பொய்யை சொன்னாங்க. போனாரு, ஆனா தலைவரை சந்திக்கவே இல்லைன்னு ஒரு பொய்யை சொன்னாங்க. ஆனால் இவற்றை எல்லாம் அடுக்கடுக்கா ஒன் பை ஒன்னா உலகம் முழுவதும் வாழுகிற ஈழ உறவுகள் இது எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி seeman ஈழத்துக்கு வந்தது உண்மை, தலைவரை பல முறை சந்தித்தது உண்மை, புகைப்படம் எடுத்தது உண்மை என்பதையெல்லாம் நிறுவி விட்டார்கள். இப்ப அவங்க அடுத்த கட்டத்துக்கு போறாங்க. அது என்னன்னா, யாழ்ப்பாணத்தில் ஈவேராவுக்கு சிலை வைப்பது அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு போறாங்க.
சிலை அங்க வைக்கிறது.
அதெல்லாம் கரெக்டு தான், அவங்க சிலை வைக்கணும்னு முடிவு பண்ணதெல்லாம் கரெக்டு தான். ஆனா அப்படி சிலை வைக்கணும்னு சொல்லி அவங்க போய் சந்தித்த ஆள் இருக்கார்ல, அந்த ஆள் பேர் வந்து அருண் சித்தார்த். சரி, யார் அந்த அருண் சித்தார்த்? இந்த கேள்வி வருது இல்ல உங்களுக்கு? யாழ்ப்பாணத்தில் எத்தனையோ முன்னாள் போராளிகள் இருக்கும்போது, எவ்வளவோ தமிழ் அரசியல்வாதிகள் அங்க இருக்கிற போது, ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்கும் எதிராக செயல்படுற ஒருத்தனை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க? அருண் சித்தார்த் அப்படிங்கிற நபர் வந்து தமிழ் இனத்துக்கு எதிராக தொடர்ச்சியா சிங்களவர்களுக்கு ஆதரவாக செயல்படுற ஒரு ஆள். நல்லா புரிஞ்சுங்க. ஆவா குழு, அந்த ஆவா குழுவினுடைய தலைவன் நான் தான் அப்படின்னு தனக்குத்தானே அறிவிச்சுக்கிட்டவன். ஆவா குழுனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ராஜபக்சே காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு வாள் வெட்டு குழு. தமிழர்களை கொலை செய்வதற்கென்றே அமைக்கப்பட்ட ஒரு குழு தான் அந்த ஆவா குழு. அந்த ஆவா குழு இருக்குல்ல, அந்த வடக்குல வெள்ளை வேன் வச்சு கடத்தி கொண்டுட்டு போவாங்கல்ல, அந்த வெள்ளை வேன் வச்சு கடத்தி கொண்டுட்டு போற அந்த குழு தான் ஆவா குழு. அந்த ஆவா குழு இருக்குல்ல, அந்த ஆவா குழுக்கு நான் தான் தலைவர்னு சொன்ன ஒரு ஆளு தான் இந்த அருண் சித்தார்த்து.
அருண் சித்தார்த்.
சிங்கள பௌத்த பேரினவாதத்தை உயர்த்தி பிடிக்கிற ஒரு ஆள். நான் எப்பவுமே தமிழர்களுடைய புலிக்கொடியை நான் தூக்க மாட்டேன், சிங்களவர்களுடைய சிங்க கொடியை தான் தூக்குவேன்னு சொல்லி சிங்கள கொடியை தூக்கி கொண்டு அலைகிற ஒரு ஆளு தான் இந்த அருண் சித்தார்த். புரியுதா உங்களுக்கு? இங்க இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தவாதிகள் ஈவேரா சிலை வைப்பதற்கு தேர்ந்தெடுத்த ஆளு ஈழத் தமிழர்களுக்கு நேர் எதிரான விடுதலை புலிகளை அழித்து ஒழிக்கணும்னு நின்ன சிங்கள இராணுவத்தினுடைய ஒரு கைக்கூலி. இன்றைக்கு வரைக்கும் இப்ப அங்க ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. தைட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல சட்டத்துக்கு விரோதமா ஒரு புத்த விகாரையை நிறுவி இருக்காங்க. அந்த புத்த விகாரைக்கு ஆதரவா கிட்டத்தட்ட ஒரு 200 பேரை திரட்டிக்கிட்டு சிங்கள கொடியை தூக்கிக்கிட்டு ஊர்வலமா பேரணியா போய் அந்த புத்த விகாரையை வழங்கினவன் தான் இந்த அருண் சித்தார்த். நான் சொல்றது விளங்குதுங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, இலங்கை ராணுவம் தமிழர்களுக்கு எதிரா ஒரு வலிமையான, ஒரு தரமான, ஒரு சிங்கள ஆதரவு தமிழனை உருவாக்கணும் அப்படின்னு 2006 காலகட்டத்தில இருந்து திட்டமிட்டுக்கிட்டே இருக்கு.
2006லயே உருவாக்கிட்டாங்க.
உருவாக்கி திட்டமிட்டுக்கிட்டே இருக்கு. அதுக்கு இலங்கை ராணுவம் தேர்ந்தெடுத்த ஆளு தான் இந்த அருண் சித்தார்த். புரியுதுங்களா? இந்த அருண் சித்தார்த் வந்து 2017ல இந்த அருண் சித்தார்த்து 2017ல காக்கை தீவு பகுதியில கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 79 கிராம் கஞ்சாவோட பிடிபட்டு ஓராண்டு காலம் சிறைக்குள் இருந்த ஒரு போதை பொருள் கடத்தல் குற்றவாளி தான் இந்த அருண் சித்தார்த்.
ஆனா பெரிய போராளி மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு.
அவரு
இவரு சங்ககிரி ராஜ்குமார்லாம் பெரிய போராளி, பெரிய சாதி ஒழிப்பு போராளி சந்திச்சது மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க.
அதான் சொல்றேன்ல, 17/3/2000, அதாவது 9/3/2017ல காக்கை தீவுல கஞ்சா வச்சிருந்து பிடிபட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 11 மாதங்கள் சிறைப்படுத்தப்பட்டிருந்த ஒரு கஞ்சா வழக்கில் கைது செய்யப்பட்ட போதை பொருள் கடத்தல் குற்றவாளி அருண் சித்தார்த். இல்லைன்னு வந்து மறுக்க சொல்லுங்க சங்ககிரி ராஜ்குமார, அல்லது அவர் இருக்கிற அமைப்புல இருக்கிற யாரையாவது ஒருத்தரை வந்து மறுக்க சொல்லுங்க பார்ப்போம். இப்ப சமீபத்துல அருண் சித்தார்த்து அவருடைய மனைவி உட்பட மொத்தம் வந்து 6-7 பேர் போய் ஐக்கிய மக்கள் சக்தி அப்படின்னு ஒரு அமைப்பு, அதோட யாழ் மாவட்ட பொறுப்பாளராக இருக்கிற வெற்றிவேல் ஜெயந்திரனை தாக்கி, அவருக்கு ஒரு ஓட்டல் இருக்கு, அந்த ஓட்டல்லாம் அடிச்சு நொறுக்கி இங்கிருந்து போகும்போதே சாணியை கரைச்சு கொண்டுகிட்டு போய் அவங்க மேல எல்லாம் ஊத்தி தாக்குதல் நடத்தின ஒரு வன்முறை கும்பல். எப்படி பாருங்க, தன்னுடைய மனைவி தன்னுடைய சொந்தக்காரர்கள் எல்லாம் கூட்டிட்டு போய் சாணியை கரைச்சு ஊத்தி தாக்குதல் நடத்துற ஒரு ஆளு நேர்மையான ஆளா?
சாணியை கரைச்சு
அவன் வன்முறையாளன் கிடையாதா? அப்ப ஈவேரா சிலை வைப்பதற்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கிற ஆளு ஒரு அக்மார்க் சிங்கள கைக்கூலி. சிங்களர்கள் திட்டமிட்டு சிங்களம் கத்து கொடுத்து தமிழர்களுக்கு எதிராக உருவாக்குன ஒரு ஆளு ஒண்ணு. ரெண்டாவது, 2017ல கஞ்சா வழக்கில் கைதாகி 11 மாதம் சிறைப்படுத்தப்பட்டிருந்த ஒரு ஆளு. மூணாவது, இந்த ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய அமைப்பாளரை வெற்றி வேலை போய் வீட்டுல போய் குடும்பத்தோட போய் இறங்கி சாணியை கரைச்சு ஊத்தி அவர் ஓட்டலை எல்லாம் அடிச்சு நொறுக்கி சேதப்படுத்தி கைது செய்யப்பட்டு சிறைக்குள் இருக்கிற ஒரு ஆள். இல்ல மொத்தம் வந்து 7 பேரு. ஒரு அம்மா வந்து குழந்தைக்கு பால் கொடுக்கிற நிலையில இருந்ததுனால அவங்களுக்கு மட்டும் பிணை கொடுத்துட்டாரு நீதிபதி. மீதி இவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய 6 பேரை கைது பண்ணி சிறைக்குள்ள இருக்காங்க. புரியுதுங்களா நான் சொல்றது? இவர் என்ன செய்யறாருன்னா, இதுவரைக்கும் இலங்கையில் இல்லாத ஒரு காரியத்தை அவர் செய்யறார். அது என்னன்னா, இது வரைக்கும் இந்த தமிழர் நிலப்பரப்புல வடக்கு கிழக்குல சாதியை முன்வைத்து ஒரு அரசியல் கட்சி கிடையாது. இவர் தான் தமிழ்நாட்டுல எப்படி சாதியை முன்வைத்து அரசியல் கட்சிகள் இருக்குதோ அதே மாதிரி இவர் என்ன பண்றாருன்னா, அம்பேத்கர் அவர்களை முன் வச்சு அம்பேத்கர் இயக்கம் அப்படின்னு தொடங்குறாரு. அதன் பிறகு சர்வசன அதிகாரம் அப்படின்னு சொல்லி ஒரு சாதி கட்சியை தொடங்கி அதை வந்து வலுவா எடுத்துட்டு போகணும்னு கடுமையா முயற்சி பண்றார். இது எல்லாமே சிங்கள பேரினவாதத்தினுடைய நிகழ்ச்சி நிரல். சிங்கள பேரினவாதம் தமிழர்களை சாதியா கூறு போட்டா அவன் ஒருத்தனை ஒருத்தனை அடிச்சுக்கிட்டு நிப்பான். இப்ப வடக்கு கிழக்குல சாதி கிடையாது, இவர்கள் இனமாக அணிதிரண்டு இருக்கிறார்கள். ஆகவே இவர்களை சாதி சாதியா பிரிச்சு மோத விடணும் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்த ஆளுதான் இந்த அருண் சித்தார்த் என்கிற சிங்கள கைக்கூலி. ராஜபக்ஷக்காக வடக்கு கிழக்குல வந்து வாக்கு சேகரிக்க போய் மக்கள் விரட்டி செருப்பால் அடித்து ஓட விட்ட ஒரு ஆளு தான் இந்த அருண் சித்தார்த்.
அருண்
வெட்கமான சூடு சொரணை எதுவுமே இல்லாத ஒரு ஆள்.
ராஜபக்சேக்கு ஓட்டு கேட்டார் அவரு.
ராஜபக்சேக்கு ஓட்டு கேட்டு வடக்குல வந்து குடும்பத்தோட வந்து ஓட்டு கேட்கிறாப்ல, ராஜபக்சேக்கு ஆதரவா வந்து ஓட்டு கேட்கிறாப்ல. அப்ப அங்க மக்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா செருப்பாலும் தடியாலும் அடிச்சு மொத்த குடும்பத்தையும் அடிச்சு விரட்டுறாங்க, தலை தெறிக்க தெரிச்சு ஓடுறாங்க. புரியுதா நான் சொல்றது? இதெல்லாம் நடந்த வரலாறு, நானா ஒன்னும் கற்பனையா சொல்லல. இணையதளங்கள்ல போய் பாருங்க, எல்லாம் இருக்கு. அப்போ அதே மாதிரி முள்ளிவாய்க்காலில் 1.5 லட்சம் தமிழர்கள் செத்து போயிட்டாங்க. அவர்களுக்கு ஒரு நினைவு ஸ்தூபிய யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் யாழ் பல்கலைக்கழகத்துக்குள்ள நிறுவனம் அப்படின்னு முயற்சி செய்த போது முள்ளிவாய்க்கால் நினைவு ஸ்தூபியை யாழ் பல்கலைக்கழகத்துக்குள்ள நிறுவக்கூடாது அப்படின்னு சொல்லி அதற்கு எதிராக மிக கடுமையா போராட்டம் நடத்தின ஆள் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த அருண் சித்தார்த். புரியுதுங்களா? அதே மாதிரி ராஜபக்ஷ தமிழர்களை அழித்து ஒழித்த நாளை வெற்றி விழாவாக கொண்டாடிய போது அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு தமிழர்கள் அழித்து ஒழிக்கப்பட்ட அந்த நாளை, 1.5 லட்சம் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்ட அந்த நாளை, விடுதலை புலிகள் அழிக்கப்பட்ட அந்த நாளை வெற்றி விழாவாக சிங்களர்களோடு சேர்ந்து கொண்டாடிய ஒரு இன துரோகி தான் இந்த அருண் சித்தார்த். புரியுதா நான் சொல்றது?
இவர் என்னைக்குமே ஒடுக்கப்பட்ட, அடக்கி வைக்கப்பட்ட, கொலை செய்யப்பட்ட இனமான தமிழ் இனத்துக்கு ஆதரவா ஒருபோதும் நின்னதில்லை. ஒடுக்குகிற இனம் இருக்குல்ல, சிங்கள பேரினவாதம் இருக்குல்ல, அந்த சிங்கள பேரினவாதத்துக்கு ஆதரவா வேட்டை வெறிநாய் ராஜபக்சேவினுடைய அடியாளா இந்த ஆள் வந்து இருந்திருக்காரே ஒழிய ஒருபோதும் தமிழர்களுக்காகவோ தமிழ் இனத்துக்காகவோ இந்த களத்தில் நின்றதில்லை. நீங்க இப்ப சங்ககிரி ராஜ்குமார் போய் இந்த அருண் சித்தார்த்து கூட ஏதோ பணமோ என்னமோ கொடுத்துக்கிட்டு ஒரு போட்டோ வெளியிட்டு இருக்காரு. அந்த போட்டோ வெளிவந்த உடனேயே இணையதளங்கள்ல எல்லாம் தமிழ் இன உணர்வாளர்கள், உலகம் முழுவதும் வாழுகிற ஈழத் தமிழர்கள் என்னென்ன புகைப்படங்கள் எல்லாம் வெளியிட்டு இருக்காங்கன்னா, இந்த அருண் சித்தார்த் என்கிற இந்த ஈனன், இந்த அருண் சித்தார்த் என்கிற இந்த தமிழ் இன துரோகி, இந்த அருண் சித்தார்த் என்கிற சிங்கள கைக்கூலி ராஜபக்சே கூட இருக்கிற புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. கோத்தபய ராஜபக்சே கூட இருக்கிற புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. ரணில் விக்ரமசிங்கே கூட இருக்கிற புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. பிள்ளையான் கூட, டக்ளஸ் கூட, கருணா கூட இருக்கிற புகைப்படங்களை வெளியிட்டிருக்காங்க.
இல்ல, நீங்க சொல்றது எல்லாமே தமிழர்களுக்கு எதிரானவர்கள்.
எதிரானவர்கள், ஒட்டுமொத்த தமிழ் இனத்தை அழித்து ஒழிப்பதற்கு அந்த பக்கத்துல நின்னவர்கள். அதை விட இன்னும் கொடுமை என்ன தெரியுமா? ஐநா மன்றத்துல ஈழத்தில் நடந்தது போர்க்குற்றம், அங்க வந்து மனிதநேயத்துக்கு எதிரான குற்றங்கள் அங்க நிகழ்ந்திருக்கு, அது ஒரு திட்டமிடப்பட்ட இனப்படுகொலை, ஸ்ட்ரக்சரல் சினோசைடு அப்படின்னு சொல்லி நிறுவுவதற்கு தமிழர்கள் முயற்சி செய்து கொண்டிருந்த போது அங்க நடந்தது இனப்படுகொலையும் இல்லை, திட்டமிடப்பட்ட போர்க்குற்றமும் எதுவும் அங்க நடக்கல, அங்க மனிதநேயத்துக்கு எதிராக எந்த ஒரு தவறும் செய்யப்படல அப்படின்னு சொல்லி சிங்களர்களுக்கு ஆதரவாக நின்ற தமிழர்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் அந்த அந்த தமிழர்களுக்கு தலைமையேற்று நின்றது இவர்தான், இந்த அருண் சித்தார்த் தான். ஈழத்துல எந்த திட்டமிடப்பட்ட இனப்படுகொலையும் நடக்கல, பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி தமிழர்களே சொல்றது மாதிரியான வீடியோக்கள் எல்லாம் சிங்கள ராணுவம் வெளியிட்டுச்சு. அப்படி அவர்கள் வெளியிட்ட அந்த காணொளிகளை எல்லாம் யார் எடுத்தது, யாரு அதுல எல்லாம் பேசுனது, பொதுமக்களை சந்தித்து காசு கொடுத்து கிராமப்புறங்கள்ல இருக்கிற படிக்காத மக்களை எல்லாம் கொண்டு வந்து இதெல்லாம் வந்து இங்க எங்களுக்கெல்லாம் எந்த தொந்தரவும் பண்ணல இலங்கை ராணுவம், நாங்கெல்லாம் ரொம்ப பாதுகாப்பா இருக்கிறோம், எங்களுக்கு இலங்கை ராணுவம் வந்து உதவி செய்யுது அப்படின்னு எல்லாம் பேச வச்சு காணொலிகளை கொண்டு வந்து சர்வதேச அரங்குல கொண்டு வந்து காட்டினது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த அருண் சித்தார்த். இப்ப நான் என்ன கேட்கிறேன், தமிழகத்தில் இருக்கிற இந்த திராவிட சித்தாந்தவாதிகளை, ஈவேராவினுடைய கொள்கையை பின்பற்றுபவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், உங்களுக்கு ஈழத்துல ஈவேரா அவர்களினுடைய சிலையை வைப்பதற்கு ஒரு தமிழ் இன விரோதி தான் கிடைத்தானா? ஒரு சிங்கள கைக்கூலி தான் உங்களுக்கு கிடைத்தானா? அப்ப நீங்கள்லாம் யாரு? ஈழத் தமிழர்கள் மட்டுமல்ல, புலிப்படையினுடைய தலைமையே உங்களை எல்லாம் நம்பி நின்றதே. நீங்கள் எல்லாம் ஈழத் தமிழர்களுக்கு உயிர் கொடுப்பீர்கள், ஈழத் தமிழர்களுக்காக உழைப்பீர்கள் என்று கடந்த காலங்களில் உங்களை எல்லாம் நம்பி இருந்தார்களே. இன்றைக்கு நீங்க போய் இப்படி பட்டவர்த்தனமா வெளிப்படையா தமிழ் இன விரோதியோட போய் கைகோர்த்து நிக்கிறீங்களே, நீங்க அங்க நிறுவ போற அந்த ஈவேராவினுடைய சிலையை சிங்களம் பாதுகாக்க போகுதா? சிங்களம் பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிதான் அந்த சிலையை அங்க வைக்க போறீங்களா? இன்றைக்கு உலகம் முழுதும் வாழுகிற தமிழர்கள் சொல்றாங்க, ஈவேராவினுடைய சிலையை யாழ்ப்பாணத்தில் வைத்தால் நாங்கள் அதை உடைப்போம் என்று சொல்லுகிறார்கள். அப்படி உடைக்கிற போது அந்த சிலையை உடைக்க விடாமல் தடுப்பது யார் வந்து தடுப்பா? சிங்கள ராணுவம் வந்து தடுக்கும், சிங்கள காவல்துறை வந்து தடுக்கும். அப்ப நான் கேட்கிறேன், இங்க இருக்கக்கூடிய ஈவேராவினுடைய சிந்தனையை ஏற்று இயக்கம் நடத்தி கொண்டிருப்பவர்களே, ஈவேராவின் சிந்தனையை ஏற்று திராவிட கட்சிகளை இன்றைக்கு நடத்தி கொண்டிருப்பவர்களே, நீங்கள் எல்லாம் சிங்களத்தின் பாதுகாப்பு வேண்டி நீங்க நிக்கிறீங்களா? சிங்களத்தின் பாதுகாப்போடு ஈவேரா சிலையை அங்க நிறுவ போறீங்களா? இது உங்களுக்கு வெக்கமா இல்லையா? நான் கேட்கிறேன். இந்த அருண் சித்தார்த்தன் யார் தெரியுமா? ஈழத்தில் வடக்கு கிழக்கில் வாழுகிற மக்கள் கொண்டாடுகிற நல்லூர் கோவிலை, நல்லூர் கந்தசாமி கோவிலை இடித்து விட்டு நான் ஒரு பொது கழிப்பிடம் கட்ட போறேன்னு சொன்ன ஒரு அயோக்கியன் இந்த அருண் சித்தார்த். ரெண்டா ஆண்டாண்டு காலமாக தமிழர்கள் நம்பிக்கை வைத்து கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நல்லூர் கந்தசாமி கோயில தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்கள் தமிழ்நாட்டில் இருந்த போதும் தனது திருமணம் செய்ய வேண்டும் என்று தான் முடிவெடுத்த போது அவர் தேடினது எது தெரியுமா? கந்தசாமி கோவிலை தேடினார். அவர் தேடிதான் அவர் இங்க இருந்து ஒரு 60 கிலோமீட்டர்ல இருக்கிற திருப்போரூர்ல போய் திருப்போரூர் கந்தசாமி கோயில்ல போய் கல்யாணம் பண்ணார். அந்த அளவுக்கு தமிழர்கள் வாழ்க்கையோடு இரண்டர கலந்திருக்கிற நல்லூர் கந்தசாமி கோவிலை இடித்து விட்டு அந்த இடத்துல பொது மல ஜலம் கழிக்கிற கட்டடத்தை நான் கட்டுவேன்னு சொன்ன ஒருத்தன்ட்ட போய் நீங்க ஈவேராவுக்கு சிலை வைப்பதற்கு நீங்கள் கேட்கிறீர்களா? சொல்லுங்க பாப்பா.
இவ்வளவு தமிழின துரோகியா இருக்கு, தமிழருக்கு எதிரியா இருக்க அருண் சித்தார்த்த ஏன் வந்து இந்த திராவிட அமைப்புகள் வந்து இவ்வளவு நெருக்கமா இருக்கு?
இப்ப அதுதான் நமக்கு வந்து சந்தேகத்தை உருவாக்குது. தலைவர் பிரபாகரன் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தத்தை ஏற்றிருக்கக்கூடிய தலைவர்களை முழுதும் நம்பினார். இவர்களும் ஒரு பெரிய நம்பிக்கையை இங்கிருக்கக்கூடிய இளைய சமூகத்துக்கு ஏற்படுத்தினார்கள். புலி ஆதரவாளர்கள், ஈழத் தமிழர்களுக்கான தனி ஈழம் ஒன்றே தீர்வு என்கிற அந்த உயிர் முழக்கத்தைக்கு உயிர் கொடுப்பதற்கு துணை நிற்கிறவர்கள் என்கிற நம்பிக்கையை தமிழ்நாட்டிலும் அவர்கள் ஏற்படுத்தினார்கள். அதெல்லாம் பொய்யோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்றைக்கு எழுகிறது. காரணம் என்னன்னா, தலைவர் பிரபாகரன் அவர்கள் இருக்காரா இல்லையா அப்படிங்கிற கேள்வி உருவாகி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஈழ நிலப்பரப்பில் தமிழர்களுக்கு எதிராக இயங்குகிற, சிங்களர்களுக்கு ஆதரவாக இயங்குகிற தமிழர்களை வெள்ளை வேன் வைத்து கடத்தி கொண்டு போன போது அந்த கடத்தல் கும்பலுக்கு தலைவனாக இருந்த ஒருத்தனை ஈவேராவினுடைய சிலையை நிறுவுவதற்கு நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்கள் பிரதிநிதியை அனுப்பி நீங்கள் பணம் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் உங்கள் மீது ஒட்டுமொத்தமாக நீங்கள் யார் என்கிற கேள்வி எங்களுக்கு எழுகிறது. நீங்கள் தமிழ் இனத்துக்கு பாடுபட்டவர்களா? தமிழ் இனத்துக்கு பாடுபடுவதாக சொல்லிக்கொண்டு அவர்களுக்கு எதிராக இயங்கியவர்களா?
இல்ல சீமானை எதிர்க்கிறதுக்காக சிங்களத்து கூடயும் கை கோர்த்து தயாராயிட்டாங்களா?
அப்படித்தான் இப்ப பார்க்க தோணுது. seeman என்கின்ற ஒரு தமிழ் இனத்தின் ஒரு பெரும் நம்பிக்கையாக உருவாகி வருகிற ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவனை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக நீங்க சிங்களத்தோடு கைகோர்த்து ஒரு சிங்கள கைக்கூலியின் மூலமாக நீங்க ஈவேரா செலவைக்கிறேன்னு சொல்றீங்களே, உங்களுக்கெல்லாம் சிந்திக்கிற திறன் இருக்கா இல்லையா சொல்லுங்க பாப்போம். தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களோடு நான் கைகுலுக்கினேன், நான் கட்டுப்பிடித்து தூங்கினேன், நான் ஒரே இலையில் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டோம், எனக்கும் அவருக்கும் தான் நெருக்கம், இப்படியெல்லாம் எத்தனை கதைகளை நீங்க சொல்றீங்க. அதெல்லாம் உண்மை அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான ஒரு செயலை நீங்கள் செய்யலாமா? இப்படி தமிழ் இனத்துக்கு ஒட்டுமொத்தமாக தன் வாழ்க்கை முழுவதும் எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அருண் சித்தார்த் என்கின்ற தமிழ் இன விரோதியை நீங்கள் நண்பராக கொள்ளலாமா? அவன் மூலமாக ஈவேராவுக்கு ஈழத்திலே சிலை வைக்கலாமா? நான் கேட்கிறேன். முதல் அடிப்படையாக இந்த கேள்வியை இங்க இருக்கக்கூடிய திராவிட சிந்தனையாளர்களிடம் நாம் வைக்க வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கு. அந்த அருண் சித்தார்த் கூட மதிப்புக்குரிய சங்ககிரி ராஜ்குமார் அவர்களை பார்த்த உடனேயே நமக்கு ஒரு உடம்புல நெருப்பை அள்ளி கொட்டியது போன்ற ஒரு பதைபதைப்பு நமக்கு ஏற்பட்டு விட்டது. திராவிடம் தமிழர்களை வீழ்த்துவதற்காக சிங்களத்தோடு கைகோர்க்கிறது என்கிற ஒரு சிந்தனை நமக்கு உருவாகிவிட்டது. தமிழர்களை அழிப்பதற்காக, தமிழர் நிலப்பரப்பு வடக்கு கிழக்கிலிருந்து தமிழர்களை இல்லாமல் செய்வதற்காக இந்த திராவிடம் சிங்களத்தோடு கைகோர்ப்பது வரலாற்றில் ஒரு பேர் அதிர்ச்சியை உலகம் முழுவதும் வாழுகிற தமிழர்களுக்கு இன்றைக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழ் இனத்துக்கு விரோதி ஒருத்தனோடு கைகோர்த்து கொண்டு இனி உங்களால் சொல்ல முடியுமா, நாங்கள் தமிழ் இனத்துக்காக உழைக்கிறவர்கள், ஈழத் தமிழர்களுக்காக நாங்கள் உழைக்கிறவர்கள், மேதகுவே பிரபாகரன் அவர்களோடு நாங்கள் பயணித்தவர்கள் என்று உங்களால் இனி சொல்ல முடியுமா? நெஞ்சத்தட்டு சொல்லுங்க. பிரபாகரன் அவர்களுக்கு எதிராக களமாடிய ஒரு ஆளு, ஒரு போதல் கடத்தல்ல ஈடுபடுற ஒரு ஆளு, ஒரு பொம்பளை பொறுக்கி, ஒரு தமிழர்களை கடத்தி கொண்டு போய் கொலை செய்கின்ற கும்பலுக்கு தலைவனாக இருந்த ஒருத்தன் இன்றைக்கும் புத்த விகாரைகளை அமைக்கிற போது கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை கூட்டிட்டு போய் பேரணியா போய் அந்த தைட்டியில இருக்கக்கூடிய புத்த விகாரைக்கு ஆதரவு தெரிவிக்கிற ஒரு ஆளு. புரியுதா உங்களுக்கு? அந்த ஆளு ஒட்டுமொத்தமாக ஈழ நிலப்பரப்பில் தமிழர்கள் கொன்றொழிக்கப்படவில்லை, அங்கு போர்க்குற்றம் நடக்கலன்னு சாட்சியம் சொன்ன ஒரு தமிழன் அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்கிய ஒரு ஆள் இந்த அருண் சித்தார்த். அவன் பின்னாடி போய் அவன் தோல்ல கை போட்டுக்கிட்டு நீங்க நிக்கிறீங்களே, நீங்கள் யார்? தமிழ் இன துரோகிகள் இல்லையா? நீங்களே பதில் சொல்லுங்க அதுக்கு. நாங்கள் இப்படி கவலைப்படுகிறோம், நாங்கள் இப்படி வருத்தம் கொள்கிறோம். ஒட்டுமொத்த திராவிட சித்தாந்தமும் சிங்களத்தோடு கைகோர்த்து நிற்கிறதே, இவர்களை நம்பி நாங்கள் நின்றோமே. கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலத்துக்கு முன்னாடியில இருந்தே எங்கள் தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்கள் இந்த திராவிட சக்திகளை எல்லாம் நம்பி நின்றாரே, இன்றைக்கு இவர்கள் சிங்களத்தோடு கைகோர்த்து நிற்கிறார்களே என்கிற கேள்வி எங்களுக்கு தமிழ் பிள்ளைகளுக்கு இன்றைக்கு எழுகிறது. செந்தமிழன் seeman அவர்களை நீங்கள் வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் கருத்தியலாக அவரை வீழ்த்துங்கள். அதான் மேடை போட்டு பேசுறீங்கல்ல, எவ்வளவு ஈனத்தனமா முடியுமோ, எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ அவ்வளவு கேவலமா பேசுறீங்கல்ல. இதுதான் திராவிட மாடல், இதுதான் திராவிடமா நிறுவுறீங்கல்ல நீங்க. நாங்கள் யாராவது தமிழ் தேசியர்கள் உங்களை போல அவனை இவனை என்றோ மிக மோசமான அன்பார்லிமெண்டரி வேர்டுகளை பயன்படுத்தியோ நாங்கள் யாராவது இதுவரை பேசியிருக்கிறோமா? ஆனால் நீங்கள் பேசாத மிக மோசமான கடும் சொற்கள் இன்னும் மீதி ஏதாவது இருக்குதா? உங்க தலைவர்களே என்ன மாதிரி மோசமா பேசுறீங்க. அப்ப சீமானை தாக்குவதற்கு நாகரிகமற்ற முறையில் அவரை வீழ்த்துவதற்கு முயற்சி செய்து முடியவில்லை. தமிழ் மக்கள் ஈரோடு கிழக்கில் periyar பிறந்த மண்ணில் இவ்வளவு பெரிய ஆதரவை கொடுத்திருக்கிறார்களே என்கிற அச்சத்தில் சிங்களவனோடு போய் கைகோர்த்து நிக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வி எங்களுக்கு வருது இல்ல.
வருதா இல்லையா? ஈரோடு கிழக்குல 24,151 பேர் எங்களுக்கு வாக்களித்ததாக நீங்க சொல்றீங்க. ஆனா நாங்க அதை நம்பல. எங்களுக்கு எப்படி 50-60,000 பேர் வாக்களிச்சிருப்பாங்க அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். அது எங்களுக்கு தெரியாது. அது யாருக்கு தெரியும்னா திமுகவுக்கு தான் தெரியும். அதனாலதான் திமுக அண்ணன் சீமானை பார்த்து பயப்படுது. இவ்வளவு பெரிய பரப்புரைக்கு மத்தியிலும் கொண்டு போய் யூடியூபர்ஸ் எல்லாம் களத்துல இறக்கி மிக மோசமாக பேச வைத்து மிக தவறான சித்தரிப்புகளை உருவாக்கி கெட்ட கெட்ட வார்த்தையில அசிங்கப்படுத்தப்பட்ட போதும் கூட மக்கள் சீமானை நம்பி நிற்கிறார்களே என்கிற அச்சம் இன்றைக்கு எங்க கொண்டு போய் நிறுத்தி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிங்கள பேரினவாதத்தோடு தமிழ் இனத்தை அழித்து ஒழித்த சிங்களர்களோடு கைகோக்க வைத்திருக்கிறது. இதை உலகம் முழுதும் வாழுகிற தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் இன்றைக்கும் திராவிடத்தை நம்பி இருப்பவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் இனத்தை அழிப்பதற்கு, தமிழர்களை வீழ்த்துவதற்கு இந்த திராவிட சித்தாந்தவாதிகள், ஈவேராவினுடைய கருத்தை ஏற்று அரசியலிலே பயணிக்கக்கூடியவர்கள் எதை வேணாலும் செய்வாங்க. வரலாற்றில் நடக்க போற பிழை குறித்து அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். தமிழ் இனத்தை அழிக்கணும் அப்படின்னு தான் முடிவு பண்ணுவாங்க. அப்படிங்கிறதுக்கு இது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமா இருக்குது அப்படின்னு தான் இந்த அருண் சித்தார்த்திடம் போய் ஈவேராவுக்கு சிலை வைக்கணும்னு இங்க ஒரு திராவிட பிரதிநிதி போய் காசு கொடுத்துட்டு வந்தது நமக்கு சொல்லுகிற செய்தி அப்படின்னு நான் கருதுறேன் தம்பி.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டு மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.